இன்னைக்கு முக்கியமான ரெண்டு சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், நம்ம ஸ்கூல்ஸ்ல எல்லாம் மெக்காலே சிலபஸ் தான் இப்போ வரைக்கும் இருக்கு. இந்த மெக்காலே சிலபஸ் கூட சேர்த்து சமய வகுப்புகளும் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருஷமா பல பேர் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல ரெண்டு சின்ன பசங்க ஆண்டாள் பாசுரம் பாடி அந்த பாசுரத்திற்கான மீனிங்கும் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவானது சோசியல் மீடியால பயங்கரமா வைரலா போச்சு. இப்போ வரைக்கும் அந்த வீடியோ குறித்து நிறைய பேர் பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறமா இப்ப மறுபடியும் அந்த டாக் ஒண்ணு வந்திருக்கு. கண்டிப்பா ஸ்கூல் பசங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த வகுப்புகள் நடத்தணும், சமய வகுப்புகள் நடத்தணும் அப்படி மாதிரி பல பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக அண்ணாமலை அவர்களை குறித்து ரெண்டு முக்கியமான செய்திகள் இருக்கு. ஒண்ணு, திமுக எதிராக அண்ணாமலை அவர்கள் சவால் ஒண்ணு விட்டுருக்காரு, அது பற்றி பார்க்க போறோம். முடிஞ்சா அந்த நடவடிக்கை எடுங்கடா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி திமுக எதிராக அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டுருக்காரு. இன்னொரு செய்தி, இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இந்த புள்ளி வச்ச கூட்டணியை காலி பண்ண போறதே திமுக தான். திமுகவால இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு பக்கம் பிச்சின்னு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அடிச்சு பேசியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க, இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை குறித்தும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாஜகவுடைய கொள்கைகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மூணு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட், காங்கிரஸ் முக்து பாரத், ஆல்மோஸ்ட் அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டாங்க. செகண்ட், அகண்ட பாரதம் அமைப்போம் அப்படிங்கிறது, அதுக்கான வேலைகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. மூன்றாவது, எஜுகேஷன் சிஸ்டத்தை சேஞ்ச் பண்றது, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை சேஞ்ச் பண்றது. பாஜகவுடைய கொள்கைகள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயத்தை அவங்க கொள்கைகளா வச்சிருக்காங்க. அதுல லாஸ்ட் ஒரு 9 இயர்ஸ்ல ஏகப்பட்ட விஷயத்த அவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்களுடைய வேலைகளானது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த எஜுகேஷன் சிஸ்டம். இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை மாத்தணும், மாத்தியே ஆகணும். நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய ஏகப்பட்ட அசம்பாவிதங்களுக்கு நம்முடைய பாடத்திட்டம் இருக்கு பாத்தீங்களா, தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட இந்த பாடத்திட்டம் இதுவும் மறைமுக காரணமா இருக்கு. நம்ம அப்பா தாத்தா ஜெனரேஷன்ல இருந்து இப்போ வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் வரைக்கும் நாம படிக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்துல நம்ம நாட்டின் மீது படையெடுத்து வந்தவங்க, நம்ம நாட்டின் மீது கொள்ளடிக்க திருட வந்தவங்க, நம்மள அடிமையா வச்சிருந்தவனுங்க, அவனுங்களை பற்றி பெருமையா பேசுற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கே தவிர நாம யாரு, நம்ம முன்னோர்கள் யாரு, நம்ம முன்னோர்கள் எப்படி இந்த நாட்டை ஆட்சி செஞ்சாங்க, இது மாதிரியான விஷயங்கள் நம்முடைய பாடத்திட்டங்கள்ல இல்ல. நம்மளுடைய பாடத்திட்டத்தை நாம கண்டிப்பா சேஞ்ச் பண்ணி ஆகணும். அதுவும் அந்த பாடத்திட்டத்துல நம்மளுடைய கலாச்சாரத்தை சார்ந்த விஷயங்கள், நம்மளுடைய மண் சார்ந்த விஷயங்கள், நம்ம நாட்டை ஆண்ட மன்னர்களுடைய விஷயங்கள் சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே தான் நம்ம கொண்டு வரணும். நம்ம கலாச்சாரமானது கொஞ்சம் கொஞ்சமா சீரழிஞ்சு போறதுக்கு மறைமுகமா இந்த பாடத்திட்டமும் காரணமா இருக்கு. ஆன்மீக சார்ந்த வகுப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமா நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தே ஆகணும். ஒரு சில ஹிந்து இன்ஸ்டிடியூட்ஸ்ல மட்டும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹிந்துக்கள் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, இந்த பக்கம் இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் அவங்களுடைய பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு அவங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து கத்துக் கொடுத்துட்டு வராங்க. எப்படி அவங்க அவங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அந்த ஸ்கூல்ல இருக்கிற பசங்களுக்கு கத்துக் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஹிந்துக்களும் இந்துக்களுடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஹிந்து பசங்களுக்கும் கத்துக் கொடுக்கணும். இதுதானே நியாயம். ஆனா பாருங்க, இங்க அது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதே இல்லை. இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை எப்போ இவங்க மாத்த போறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு வராங்களே தவிர இன்னமும் ஒட்டு மொத்தமா சேஞ்ச் பண்ணல. கண்டிப்பா சீக்கிரமா சேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி, நாம இப்போ இந்த கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். லாஸ்ட் ஒரு 2 நாளா சோசியல் மீடியால ஒரு வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. பாசிட்டிவான முறையில தான் அந்த வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு. 2 குழந்தைங்க ஸ்கூல்ல ஆண்டாள் பாசுரம் பாடி பாசுரத்திற்கான மீனிங்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ தான் அது. ஒரு 2 சின்ன பசங்க ஒரு ஸ்கூல்ல ஆண்டாள் பாசுரம் பாடி அந்த பாசுரத்திற்கான மீனிங்கை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே தமிழ்ல இல்லாம சமஸ்கிருதத்தை தான் இந்த ஸ்கூல்ல எல்லாம் கத்துக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த ஊபிஸ்கெல்லாம் நினைச்சுப்பாங்க. அதுதான் கிடையாது. ஆண்டாள் பாசுரம் தமிழ்ல தான் இருக்கு. அந்த தமிழே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு புரியாது. தமிழ்ல தான் அந்த பாசுரம் இருக்கு. தமிழருடைய பாசுரத்தை தமிழ்ல பாடி அங்க இருக்கக்கூடிய தமிழ் பசங்களுக்கு தமிழ்ல எக்ஸ்பிளனேஷன் பண்ற அளவுக்கு தான் இந்த தமிழானது நம்ம தமிழகத்துல இருக்கு. இந்த லட்சணத்துல ஹிந்தி வந்ததுன்னா தமிழ் அழிஞ்சு போயிடும். அதனால நாங்க ஹிந்தியை உள்ள கொண்டு வர மாட்டோம். இங்க இருமொழி கொள்கைகள் தான் இருக்கும், மும்மொழி கொள்கைகள் நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருமொழி கொள்கைகள் தான் இப்போ வரைக்கும் இருக்கு, ஓகேங்களா? ஆனாலும் பாருங்க, இங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தமிழ் தெரியல. நீங்க திருக்குறள் படிச்சாலும் சரி, இல்லைன்னா மற்ற பாடல்கள் படிச்சாலும் சரி, அதுக்குன்னு நீங்க மறுபடியும் அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை தனியா படிக்க வேண்டியதா இருக்கும். தமிழ்ல தான் அந்த பாடல்கள் இருக்கும். இருந்தாலும் அந்த தமிழானது இங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு புரியுறது இல்லை. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. இப்ப இந்த 2 சின்ன பசங்க ஆண்டாள் பாசுரம் பாடி அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்க பாத்தீங்களா, அதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி வீடியோ பாத்துருங்க, அதுக்கப்புறம் நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இந்த நாலாவது பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்றா அப்படின்னா, போன பாசுரம் மூன்றாவது பாசுரத்துல இந்த பாவை நோன்பு பண்றதுனால என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறதோட கண்டினியூஷனா மழை எப்படி பெய்யணும் அப்படிங்கறத இந்த பாசுரத்துல வருணன், அதாவது ரெயின் காட் கிட்ட பிரார்த்தனை பண்ணி சொல்றா. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், வருண தேவனை பிரார்த்தனை பண்றா. இந்த மாதிரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேடி. இந்த ரெண்டு லைன்லயே ஆண்டாள் முழு வாட்டர் சைக்கிளையும் சொல்றா. நம்ம எவாபரேஷன், கண்டென்சேஷன், பிரெசிபிடேஷன் படிப்போமே, அது மாதிரி ஆழியுள் புக்கு, ஆழி அப்படின்னா சமுத்திரம், அந்த சமுத்திரத்திலிருந்து ஜலத்தை எடுத்து அந்த மேகங்கள்ல தங்க வச்சு புகர்ந்து கொடார் தேடி அதை வந்து மழையா வருஷி எங்க ஊர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து.
எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற அந்த பகவானோட உருவம் எப்படி கருத்து இருக்குமோ அது போல கருத்த மேகங்கள் வேண்டும். உருவம் போல் மெய்கருத்து பாடிய தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து. பாழிய தோளுடைய அழகான தோள்களுடைய அந்த பத்மநாபன் எவருடைய நாபிக்கமலத்துல தாமரை இருக்கோ அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட கையில இருக்கிற அந்த சக்கரம் போல மின்னல் வெட்டணுமா, வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தண்டர், அந்த தண்டர் வரும்பொழுதே அந்த சத்தம் வரும் இல்லையா, அது மாதிரி சங்கம் வரும், அந்த சங்கநாதம் மாதிரி அந்த தண்டரோட சத்தம் இருக்கணும். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். சாரங்கம் பெருமாளோட வில்லான அந்த சாரங்கத்திலேருந்தே எப்படி சரமழை அம்புக்கள்லாம் எப்படி மழை மாதிரி பாயுமோ அது மாதிரி மழை வரணும் அப்படிங்கிற ஆண்டாள். அப்புறம் திடீர்னு தோணிது ஆண்டாளுக்கு, என்னடா இது நம்ம இவ்வளவு டிஸ்கிரைப் பண்ணிட்டோமே, எங்கேயா சென்னையில மிச்சாங் புயல் வந்த மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே வந்துட போறது அப்படிங்கறதுனால வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களா வாழற இருக்கிற மாதிரி உலகில பெய்யணும் மழை. மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய், நாங்களா அந்த மார்கழி மாசத்துல நீராடுறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ற மாதிரி மழை பெய்யணும் அப்படின்னு ஆண்டாள் இந்த நாலாவது பாசுரத்தை சொல்றா. இந்த பாசுரமே தமிழ் டீச்சருக்குலாம் ரொம்ப பிடிச்ச பாசுரம். ஏன்னா இதுல 11 நகரம் வருது. ஆழி மழை மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழி உள்புக்கு முகர்ந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றறிந்து தாழாதே சாரங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு 11 நகரம் இந்த பாசுரத்துல வருது. நம்மளும் இந்த பாசுரத்தை மார்கழி மாசத்தை சொல்லி மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் என்று இந்த நாலாவது பாசுரத்தை ஆண்டாள் தலை கட்டுகிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் நம்முடைய சேனல் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். வித்தவுட் துண்டுச்சீட்டு அந்த ஆண்டாள் பாசுரத்தை சொல்லி அதுக்கான எக்ஸ்பிளனேஷனையும் அந்த குழந்தைங்க கொடுத்துருக்குங்க. அந்த குழந்தையோட நெரேட்டிவ் ஸ்கில் பார்த்தீங்களா, சான்ஸே இல்லை. இங்க நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி பேருக்கு ழகரமே வராது, ழகரமே சுத்தமா வராது. தமிழை கூட தமிழுன்னு தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் அதுங்க கிட்ட எல்லாம் ழகரம்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்கணும். அந்த லட்சணத்துலதான் அதுங்களா இருக்குதுங்க. ஆனா பேசுறதெல்லாம் தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுங்களே தவிர தமிழை பத்தி சுத்தமா அதுங்களுக்கு நாலேஜே இருக்காது. நம்முடைய சனாதனம் என்பது ஆன்மீகமும் அறிவியலும் கலந்ததுதான். அதுதான் நம்முடைய வாழ்வியல் முறையாகவும் இருந்திருக்கு. ஆண்டாள் பாருங்க, அப்போவே இவ்வளவு சயின்டிபிக்கா லிரிக்ஸ்லாம் எழுதியிருக்காங்கன்னுட்டு, மழை எப்படி பெய்யணும், எந்த அளவு பெய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே எழுதியிருக்காங்க. இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கள் கிட்டயோ ஏழு உள்ள ஊபிஸ்கள் கிட்டயோ சொன்னோம்னா அதுங்களா புரிஞ்சுக்கோங்கன்றீங்க. புரிஞ்சிக்கவே புரிஞ்சுக்காதுங்க. நீ பேண்ட் போடுறதுக்கு காரணம் யார் தெரியுமா? நீ சட்டை போடுறதுக்கு காரணம் யார் தெரியுமா? நீ எல்லாம் படிச்சதுக்கு காரணம் யார் தெரியுமா? தந்தை பெரியாரும் திராவிடம் தான் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொன்னோம்னா அதெல்லாம் அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. ஆண்டாள் இப்படிப்பட்ட ஒரு பாசுரத்தை எழுதின அந்த காலகட்டத்துல நம்ம கிட்ட கொள்ளையடிக்க வந்தவனும் நம்மளை அடிமையாக்க வந்தவனும் அவனுங்க அந்த காலகட்டத்துல என்ன பண்ணிட்டு இருந்தானுங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் ரிசர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும் விஸ்வகுரு அப்போதுல இருந்து இப்ப வரைக்கும் யாருன்றது. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே, அதுங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி இருந்தே நாம ஆன்மீகத்தை கத்துக் கொடுக்கணும். அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்சது கோவிலுக்காச்சும் ஆக்ஷன் போயிட்டு வந்துடணும். குழந்தைங்களா இருக்கிறச்சவே அவங்களுக்கு இந்த கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கணும், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்போதான் குழந்தைங்க ஒழுக்கமா வளருவாங்க. அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்சது வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு முறையாச்சு கோயிலுக்கு ஆக்ஷன் போற பழக்கத்தை நம்ம வச்சுக்கணும். எல்லாருமே பார்த்திருப்பீங்க, கலாச்சார சீரழிவு அப்படிங்கிறது நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கே நல்லாவே தெரியும் கலாச்சார சீரழிவு அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இதுல இருந்து நாம நம்மளுடைய கல்ச்சரை காப்பாற்றணும்னா அட்லீஸ்ட் இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சா ஒழிய முடியாது. உங்களுக்கே நல்லாவே தெரியும் கலாச்சார சீரழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுல இருந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை நம்ம காப்பாற்றணும்னா இது மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சுதான் ஆகணும். இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சா மட்டும்தான் நம்மளுடைய கலாச்சாரமானது அடுத்த தலைமுறைக்கு நம்மளால கொண்டு போக முடியும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது அண்ணாமலை அவர்களை குறித்து தான். ஒரு பிரஸ் மீட் ஒன்று ரீசெண்டா கொடுத்திருந்தாரு. பொன்முடி அவர்களுடைய தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இந்த பிரஸ் மீட்டை கொடுத்திருந்தாரு. அப்போ நம்மளுடைய ஊடகவாதிகள் ஏகப்பட்ட கேள்விகளை அண்ணாமலை அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது, 2024 தேர்தலில் இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்போ எப்படி திமுக காரங்களெல்லாம் கைது செய்யப்படுறாங்களோ அதே மாதிரி கண்டிப்பா பாஜக காரங்க எல்லாருமே கைது செய்யப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த என்ஆர் இளங்கோ அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய பாணியிலேயே தரமான பதில்கள் ஒன்று கொடுத்திருக்காரு. இங்க சைட்ல அந்த வீடியோ போற தயவு செய்து பாருங்க.
2024 தேர்தலுக்கு பிறகு பாஜகவினர் நிறைய பேர் இந்த பட்டியலில் வருவாங்க அப்படின்னு என்ஆர் இளங்கோ சொல்லியிருக்காரு.
என்ன ரகுபதி அண்ணன் மிரட்டியிருக்காரே, அதாவது இந்திய அலையன்ஸ் ஒருவேளை தமிழகத்தினுடைய சட்ட அமைச்சர் ரெக்கார்டில் சொல்லியிருக்கார், இந்திய அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா முதல் கைது அண்ணாமலையா இருக்குமா, அது அண்ணாமலை திகாருக்காமா? எங்க புதுக்கோட்டையில் ரகுபதி அண்ணன் சொல்றாரு. அண்ணா, இந்திய அலையன்ஸ் இருந்தா தானே ஆட்சிக்கு வர்றது ரெண்டாவது, இந்திய அலையன்ஸே இருக்காது 2024 எங்க ஆட்சிக்கு வருவாங்க? இன்னைக்கு பாருங்க, ஒரு எல்ஐசியில் ஒரு கிரேடு 4 ஒரு சிப்பந்தி, ஒரு நண்பர், ஒரு சகோதர சகோதரி ஹிந்தியில் கடிதம் எழுதுனா தமிழ்நாட்டிலிருந்து பொங்குவாங்க. ஆனால் இன்னைக்கு ஹிந்தி கூட்டணி மீட்டிங்கில் நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தியில் பேசுகிறாங்க, அதனுடைய மொழிபெயர்ப்பை டிஆர் பாலு அவங்க கேட்குறாங்க.
மனோஜ் ஜா அவங்கள மொழிபெயர்ப்பு பண்ண சொல்லி கேட்குறாங்க. நிதிஷ்குமார் அவர்கள் மொழிபெயர்ப்புக்கு அனுமதிக்கல. 10 நிமிஷம் லெக்சர் கொடுத்துருக்காரு ஸ்டாலின் அவர்களுக்கும் பாலு அவர்களுக்கும். ஈஸ்ட் இந்தியா கம்பெனினா என்ன இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாலு அவர்களை. நான் யார், எனக்கு யார் சொன்னாங்கன்னு நான் சொல்கிறேன். 10 நிமிஷம் மெக்காலே கல்வி திட்டத்தை பற்றி, எப்படி ஆங்கில திணிப்பு நடந்துச்சு பற்றி, இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் மூமெண்ட்டை பற்றி 10 நிமிஷம் டிஆர் பாலு அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவங்க லெக்சர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எந்தவித சத்தமும் இல்லாமல், ஒரு ப்ரொட்டஸ்ட் இல்லாமல், அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் 2 பேர் அமைதியாக வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி நீடிக்குமானே? இன்னைக்கு சமாஜ்வாடி பார்ட்டியில் சொல்லியிருக்காங்க, பிஎஸ்பி சேர்ந்தா நாங்கள் வெளியே போயிடுவோம். நிதிஷ்குமார் அவர்கள் கட்சியில் நேற்று ஒரு மூத்த தலைவர் சொல்லியிருக்காங்க, இந்தி கூட்டணி எப்படிங்க நடந்துச்சு, வெறும் பிஸ்கட் கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க, போண்டா கூட கொடுக்கல, ஏன்னா காங்கிரஸ்ட காசு இல்லை, அவங்க மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்கன்னு ஒரு ஜேடிஎஸ் லீடர் சொல்கிறார், ஜேடியு லீடர். அப்படி இருக்கும் பொழுது இந்தி கூட்டணி என்பது 2024 தேர்தலுக்கே இருக்காது. இவங்க அடுத்து அண்ணாமலை கைது பண்ணி எங்க திகார் ஜெயிலுக்கு ரகுபதி அனுப்ப போறாரு?
இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி இன்னும் ஆவாசா பேசுறாங்க பாத்தீங்களா? இதுல ஹைலைட்டு அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த ஹிந்தி மேட்டர் தான். அண்ணாமலை அவர்களுக்கு அந்த புள்ளி வச்ச கூட்டணியிலேயே ஸ்பை இருக்கு போல இருக்குது. அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அண்ணாமலை அவர்கள் இங்க வந்து சொல்லிட்டு இருக்காரு. நியூஸ்ல கூட வெளியே வராத விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் இந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. என்னத்த மீட்டிங் நடத்தினாங்களோ போங்க. அடுத்ததாக இதே மாதிரியான ஒரு கேள்வியை நம்மளுடைய ஊடகவாதிகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்ன பதில்கள்லாம் இருக்கு பாருங்க. உண்மையாலே அது எல்லாமே டாப் நாச்சா இருந்தது. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. இந்த புள்ளி வச்ச கூட்டணி இப்ப வந்திருக்கு இல்லையா, இந்த 2024 தேர்தலுக்காக இந்த புள்ளி வச்ச கூட்டணியை இவங்க உருவாக்கியிருக்காங்க இல்லையா. இதுக்கு முன்னாடி யூபிஏ சொல்லிட்டு ஒரு கூட்டணி ஒன்று இருந்தது. என்டிஏக்கு எதிராக யூபிஏ அப்படிங்கிற ஒரு கூட்டணி இருந்தது. அந்த ஒரு கூட்டணி காலியானதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் இந்த திமுக தான். எப்படி யூபிஏவை திமுக காலி பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த புள்ளி வச்ச கூட்டணியவும் காலி பண்ண போறது திமுக தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சார், யூபிஏ நீங்கள்லாம் சீனியர் ஜேர்னலிஸ்ட் சார், இங்கே நிற்கிறவங்க எல்லாமே தமிழ்நாட்டை வந்து இத்தனை ஆண்டு காலமாக ரொம்ப க்ளோஸாக பார்க்குறவங்க, வயது வித்தியாசம் இல்லாமல் நீங்களாம் சீனியர்ஸ். யூபிஏ ஏன் அந்த கூட்டணி கவிழ்ந்தது? யூபிஏ கூட்டணி உடைந்ததற்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா யூபிஏ கூட்டணியின் மீது வைக்கப்பட்ட மொத்த கரப்ஷன் அலிகேஷனில் 40% dmk மேலே. அத்தனை கட்சிகள் யூபிஎல் இருந்தாலும் dmk என்கின்ற ஒரே கட்சி மட்டும் 40% கரப்ஷன் அலிகேஷன். 2G ஊழல்ல இருந்து நிறைய ஸ்கேம்ல ஹைவேல எல்லாமே இருந்தாங்க. டிஎம்கேனால யூபிஏ உடைஞ்சது. இதே டிஎம்கேனால இந்தி கூட்டணி உடையும். இன்னைக்கு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் dmk தான் காரணமாக இருக்கு. சனாதன தர்மம் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஹிந்தியில பேசினாங்க, மொழிபெயர்ப்பு இல்லை என்பதில் ஆரம்பித்து நம்முடைய முதல்வர் அவமானப்படுத்தப்பட்ட, ஏன்னா பிரதமரை பாருங்க, காசி தமிழ் சங்கத்திற்கு நாம போறோம், நம்முடைய தமிழ் மாணவர்கள் இருக்கிறாங்க. பிரதமர் கூட தன்னுடைய உரையை மொழிபெயர்த்து எங்க பண்றாருன்னா தமிழ்நாட்டில் பண்ணல, வாரணாசியில், உத்தரப்பிரதேசத்தில், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் பிரதமருடைய உரை இங்கே தான் தமிழாக்கம் பண்ணவங்க இருக்கார், தமிழாக்கம் பண்ணாங்க. பிரதமருடைய உரை தமிழாக்கம் செய்யப்பட்டது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் தமிழாக்கம் பண்ணார். இன்னொரு மாநிலத்தில் தமிழுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை பிரதமர் அவர்கள். இது க்ளோஸ்டு குரூப் மீட்டிங்கில் நிதிஷ்குமார் அவர்கள் டிரான்ஸ்லேஷனு கூட ஒத்துக்கல. அப்போ என்னங்கண்ணா dmk பேசுகிறாங்க, என்னென்ன இந்தி கூட்டணி, எப்படி என்னங்கண்ணா அது நிற்கும்? ஆனால் என்னை பொறுத்தவரை 2024 தேர்தலுக்கே இந்தி கூட்டணி நிற்காதுங்கண்ணா.
பொன்முடி.
இந்த என்டிஏ கூட்டணிக்கு எதிராக உருவாக்கப்பட்டது தான் இந்த யூபிஏ அப்படிங்கிற இந்த ஒரு கூட்டணி. இந்த ஒரு யூபிஏ வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் காலி ஆயிடுச்சு. அது காலி பண்ணது திமுக தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இந்த யூபிஏ இருக்கு பாத்தீங்களா, இதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இப்ப இந்த புள்ளி வச்ச கூட்டணியா இருக்கு. இந்த யூபிஏவும் சரி புள்ளி வச்ச கூட்டணியும் சரி ரெண்டு ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு பார்வையோட தான் மக்கள் இருக்காங்க. ரெண்டுத்தையுமே பிரிச்சு பார்க்கல, பேரு மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிருக்காங்க, மற்றபடி எல்லாமே ஒண்ணுதான்ப்பா அப்படிங்கிற மாதிரிதான் பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு. யூபிஏவை காலி பண்ண மாதிரியே இந்த I.N.D.I.A. இந்த கூட்டணியை திமுக காலி பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இவரு சொல்ற இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்வார் பாத்தீங்களா, பாஜகவுடைய பி டீம் வேற யாரும் கிடையாது, இந்த திமுக தானிட்டு. அது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இப்போ வருது. ஏன்னா இந்த டாட்ஸ் எல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்களேன், யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருந்து விலகிட்டு வராங்க. பாஜகவுக்கு எதிராக இருக்கிறவங்க இப்ப மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கூடவே இருந்துட்டு காங்கிரஸை காலி பண்றதுதான் திமுகவுடைய வேலையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இப்ப எல்லாருமே வர ஆரம்பிச்சிருக்கு. பாஜகவை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்க வேண்டியது காங்கிரஸ் கூட இருந்துகிட்டே காங்கிரஸை காலி பண்றது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லல, சீமான் மாதிரியான ஆட்கள் சொல்லிட்டு வராங்க. அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலைங்க, திமுகக்கும் பாஜகக்கும் எதிராக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களா சொல்லிட்டு வராங்க. தேர்தலுக்கு இன்னும் 4-5 மாசம் தான் இருக்கு. இந்த 4-5 மாசத்துக்குள்ள எதை மாதிரியான சம்பவங்கள் நடக்க போகுது, எதை மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.